அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். யாருக்கு அப்படின்னா, இப்போதைக்கு கல்லூரியில் படிச்சுட்ருக்க மாணவ மாணவிகளுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த பதிவு மூலம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு உயர்கல்வி படிக்கணும், ஒரு அரசு வேலைக்கு நம்ம போகணும், இல்லை நமக்கு பிடித்த வேலைக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம படிச்சுட்ருக்கோம். ஒரு கல்லூரியில் சேர்ந்து நம்ம படிச்சுட்ருக்கோம். நம்ம கல்லூரியில் படிக்கும்போது நமக்கு ஆஃப் டே வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஏன்னா நம்ம 9த்துலேருந்து +2 வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓவர் டைம் எடுத்து நம்ம வந்து எஃபர்ட் போட்டு படிச்சிருப்போம். இப்போ கல்லூரி டைமில் தான் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீ டைம் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதில் ஜஸ்ட்டு ஒரு 1 ஹவர் வந்து நம்ம ஒரு டிரைவிங் ஸ்கூல் டிரைவிங் கற்றுக்கிறதா இருக்கட்டும், அது பைக்கு இல்லை ஸ்கூட்டி இல்லை வந்துட்டு ஒரு கார் டிரைவிங் கற்றுக்கிறதா இருக்கட்டும். அதே மாதிரி வந்து அது எப்போவுமே நம்ம 18 வயசுக்கு மேலே தான் பண்ணணுங்கிறதும் நமக்கு தெரியும். நம்ம அது அப்போ தான் வந்து ஓட்டுநர் உரிமம் பெற முடியும். ஸோ உங்களோட ஃப்ரீ டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாதிரி வந்து இன்வால்மெண்ட்டாக கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கான ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்குவாங்க. அதுபோல் இதை விட ரொம்ப முக்கியமான ஒன்று நம்ம வந்து டைப்ரைட்டிங் கற்றுக்கிறது. டைப்ரைட்டிங் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்குது. அதில் நம்ம ஹையர் தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, லோயரும் நம்ம வந்து பண்ணிக்கிறது. இப்போ நமக்கு வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணி அதை காப்பி பண்ணி போடுறத விட நம்ம முறையாக நம்ம வந்து டைப்ரைட்டிங் கற்றுக்கிட்டு அரசோட சான்றிதழ் நமக்கு இருந்தது அப்படின்னா, நம்ம கல்லூரி முடித்து நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போதும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆக்சுவலாக 8வது படித்ததுக்கு மேலேயே வந்து நம்ம டைப்ரைட்டிங் கிளாஸ் போகலாம், எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து இங்கே ஸ்கூல்லேயும் அதிகமான ஹெவி ஒர்க் இருக்கும். ஸோ இதுக்கிடையில் நம்ம போய் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது நமக்கு கஷ்டம். ஸோ அது அந்த டைமில் வந்து நம்ம போகிறத விட நம்ம கல்லூரி படிக்கும் பொழுது நம்ம வந்து நமக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஸோ அதனால் ஜஸ்ட்டு ஒரு 1 ஹவர் மட்டும் நியரஸ்ட்டில் இருக்க டைப்ரைட்டிங் கிளாஸ் போய் கற்றுக்கோங்க. இது உங்களுக்கு லைஃப்பில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு டீ குடிக்கிற டயத்தில் கூட 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸோட. அதில் நம்ம லைஃபுக்காண்டி ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு 3/4 மணி நேரம் நம்ம இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உணர்ந்தவங்க வந்து நிறையா பேர் இருக்காங்க. அதனால் ஏதாவது ஒன்று வந்து நம்ம கற்றுக்கணும். அதுவும் நம்ம கற்றுக்கிட்டதோடு விட்டுறாமல் அதுக்கான சான்றிதழ் மிக முக்கியம். அதனால் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டாலும் அரசு சான்றிதழ் கிடைக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.